திரும்ப போட சொல்லு, மொத்தம் வெட்டி எடுத்துட்டு போட சொல்றேன். இதை பாருங்க, இதெல்லாம் மேலே மண்ணுக்குது பாரு. இந்த மண் எல்லாத்தையும் நான் வெட்டி எடுத்துட்டு ஆ வெட்டி எடுத்து இந்த காங்கிரீட்லாம் மட்டமாக போட சொல்லுங்க. ஆ யார் வராங்க டப்புன்னு இருபத்தி ஒன்றாந்தேதி இன்ஸ்பெக்ஷன் வரும்போது இந்த ஊ ஊர் தெருவு எடுத்து மண்ணு மேலே எடுத்துட்டு அந்த ஜெல்லி மட்டும் கொட்டிக்கிறான். அது மேலே கலவை போட்டு போடணும். அதுக்கு மேலே எடுத்து பண்ணணும். லோக்கலில் கவுன்சிலருக்கு என்ன பண்ணுறீங்க? அப்புறம் எம்எல்ஏ வந்தாங்கன்னா மண்ணுக்குது மண்ணுக்குதுன்னு சொல்லுவீங்க. லோக்கல் எதுக்கு நீங்களாம் கவுன்சிலர்? யார் யார் கவுன்சிலருங்க?
பேச்சை கேட்கலாம் ஒன்னா அண்ணன் ஃபோன் பண்ணுப்பா.
நான் சொல்றது கேளு தம்பி. இது இது இந்த இதெல்லாம் எடுத்துடணும். மம்முட்டி எடுத்து வந்து நான் வெட்டி காட்டிடுவேன். மம்டி ஒன்று எடுத்துன்னு வா, மம்டி ஒன்று எடுத்துன்னு வா சொல்கிறேன். எங்க மம்டி ஒன்று வாங்க. யார் வீட்டில் மம்டிக்குது? கீழே என்ன கர்மாலும் போகலாம். மேலே ஃபர்ஸ்ட் கிளாஸாக போட சொல்லு. தெரு நல்ல இது சிமெண்ட் ரோடு. லோக்கல் கவுன்சிலர் அப்புறம் எதுக்கு நீங்களாம் கவுன்சிலரு?
இல்லை, நான் பார்த்தேன். நான் இது அன்றைக்கி எம்சண்ட் ஒரு லாரி ஓட்டேன், அதெல்லாம் கரெக்ட்.
தவர் தம்பி, நீ கலையா எடுத்து முதவர் அங்கே போட்டுக்கிறாங்க.
வேற இப்போ திரும்பி போட சொல்லிட்டேன். நான் வேற கேட்டு போட பண்ண சொல்கிறேன்.
பார்த்து ஓரளவுக்கு நல்லா போட்டிருக்கான். அங்கே முன்னாடி போட்டுக்கிறான். இதை எடுத்துட்டு நீட்டாக போட சொல்லு.
வேற போட்டு தரேன்னு சொல்லிக்கிறேன்.
எம்சான் போட்டு சிமெண்ட் நல்லா போட்டு போட்டேன்னா இது சிமெண்ட் ரோடு குமரன், அது சிமெண்ட் ரோடு.
ஆமாண்ணா.
இது சென்ட்ரல் நீங்கள் பள்ளம் வந்துச்சுன்னா தண்ணி மொத்தத்தில் போவோம். ஊரில் இருக்கிறவன் அடுத்து உனக்கு அந்த கோயிலில் நின்று ஓட்டு கட்டுன்னு வச்சுக்கோ, நல்லா வேலை செஞ்சான் கவுன்சிலர்னு சொல்லுவாங்க. புரியுதா? நீட்டாக எடு. டிசம்பர்ல எலெக்ஷன் வந்தியா பக்கா பண்ணணுமா தம்பி? வா போகலாம். அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து பேசுவோம். பேச நான் பண்ண சொல்கிறேன்.
அட்ரஸ் செய்து அவங்க யார் இருக்கிறாங்க?
உடனே நீங்கள் உனக்கு நாளைக்குள்ளே சரியாக பார்க்கல எனக்கு தகவல் சொல்லு. உடனே கொடுக்க சொல்லு. நீ சுத்தமாக எடுக்கணும்.
மழை மழைனால கொஞ்சம்
அது எடுமா, அது எடு. என்ன இது?
அது ஒருத்தர் எத்தாந்து வச்சுட்டு போயிட்டாருங்க சார்.
நான் இப்போ எங்கே வைக்கக்கூடாதும்மா, வெளியே எடுத்தும்போ.
இல்லை, விற்கல விற்கல.
அம்மா அம்மா உங்கள் பேர் என்னம்மா? ராமம்மா. சுத்தமாக குழந்தைங்க சாப்பிட்றது சுத்தமாக வச்சிருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் சுத்தம் பண்ணீங்க. இதெல்லாம் எடுத்துட்டு இந்த தரை போட்டு கொடு. யார் அந்த கான்ட்ராக்டர்காரனை கூப்பிட்டு இதெல்லாம் தரை போட்டு கொடுக்க சொல்லலாம். கொஞ்சம் தட்டி எடுத்துட்டு தரை போட்டு பூச்சி கொடுக்க சொல்லு. யார் குமரன்? யார் இந்த தட்டெல்லாம் தட்டி எடுத்துட்டு இந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா குழந்தைங்களுக்கு இதெல்லாம் போட்டு கட்டி கொடுக்க சொல்லி சொல்லுங்க.
ஸ்டவ்ல செய்யுது இல்லையம்மா? ஸ்டவ்ல
ஸ்டவ்ல செய்யுதுலம்மா
சார், எங்களுக்கு அலாட்மெண்ட் இல்லைங்க சார். கேஸ் இங்கே வெட்டோன்னு ஸ்கூல் கேஸ் அடுப்பு தரலைங்க சார்.
தரல. சரி கொஞ்சம்
இல்லைங்க சார்.
சரி பண்ணுறது கொஞ்சம் நல்லா பண்ணுங்கம்மா.
காலை உணவு காலையிலே
எது செய்றீங்க? அதுல செய்றீங்களா? அதுல செய்றீங்களா?
அவங்களுக்கு கேஸ் கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு கேஸ் காலை ரைட். கொஞ்சம் பார்த்துங்க. மார்னிங் எப்படி இருக்கீங்களா? என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட், ஃபோர்த் கிளாஸ் அம்மா. அது ஃபோர்த் கிளாஸ். என்னம்மா எல்லாம் எத்தனை ஸ்ட்ரென்த்து? டுவெண்ட்டி. ஆ நல்லா படிக்கிறீங்களா? எல்லாம் நல்லா படிக்கலையா? வெரி நைஸ். நல்லா படிங்க எல்லாரும். சாப்பாடுலாம் நல்லா போடுறாங்களா? காலைல சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரி, இந்த சாப்பாடு யார் போடுறது? முதலமைச்சர் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு? Super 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 super. Nice.
ஃபோர் டிஸ்ன்னு சொல்லுவாங்க. குறைகள், குறைபாடுகள், அதுக்கான இது என்னென்ன இருக்குன்றதை செக் பண்ணி மேற்கொண்டு அடுக்குமுறைக்கு அனுப்பிச்சுடுவோம். ஓகேங்களா? அடுக்குமுறைக்கு அனுப்பிச்சுடுன்றதை விட நாங்கள் கூப்பிட்டு போவோம்.
நாங்கள் எங்கள் வண்டியில் கூப்பிட்டு போயிட்டு புதனாமனா டிஇசி கேம்ப் சார், அங்கே கூட்டின்னு போய் அங்கே டாக்டர்கிட்ட காமிச்சு இது போதும்னா வே ஓகே.
ஆர்பிஎஸ்கே வண்டி வெளியே இருக்கு இல்லைங்களா, அதில் கூப்பிட்டு போயிட்டு பார்த்துட்டு வருவோம்.
இப்போ இந்த இந்த தமிழக அரசினால் வந்து இந்த இது திட்டத்தை பண்றீங்க.
ஆமாங்க,
ஏதாவது குழந்தைங்களுக்கு அது மாதிரி பாதிப்புகள் இருக்கா?
இருக்கு இருக்குன்ற பசங்க கண்டுபிடிச்சி.
கண்டுபிடிக்கிறோமா?
ஆமாம்
கண்டுபிடிச்சு அவங்களுக்கு குணப்படுத்துறதுக்கு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறோம்.
ஆமாம், அடுக்குமுறை கூப்பிட்டு போவோம்.
என்ன குழந்தைங்களாம் நல்லா இருக்கீங்களா? என்ன படிக்கிறீங்களா? Seventh standard. சரி, எல்லாம் நல்லா படிங்க.
கண்ணில் குறைபாடுனா கூட அவங்களுக்கு கண்ணாடி வாங்கி கொடுக்குறாங்க.
சரி, இதில் யாரெல்லாம் செல்போன் வச்சிருக்கீங்க?
அது காணொலி காப்போம் திட்டம் மூலமாக வாங்கி.
யாரெல்லாம் செல் அதாவது படிக்கிற பசங்க பொய் சொல்ல மாட்டாங்க. யார் யார் செல்போனில் பார்க்கறது? வீட்டில் போய் தான்
வீட்டில் ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்.
ஹோம்ஒர்க்கு. வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் யாரும் கிடையாதுல்ல? யாரும் கிடையாதுல்ல? அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன வரும்? படிப்பு வரும். வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் நம்ம இந்த வயசுலேயே பார்க்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து செவன்த்துலேருந்து டென்த்துக்கு போவீங்க, டென்த்துலேருந்து ப்ளஸ் டூ போவீங்க, ப்ளஸ் டூ போயிட்டு நல்லா படிப்பீங்க, நல்லா படித்து நல்ல மார்க் வந்தால் காலேஜ் போவீங்க, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போவீங்க. வேலைக்கு போனால் என்ன சுமை? நீங்கள் வீட்டில் அப்பா அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துப்பீங்க, கரெக்டா? உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது யார்? அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும்போது செவன்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரையும் கவனத்தை சிதற விடாமல் படிக்கணும். ஆ, நல்லா படிங்க. எத்தனை நாள், எத்தனை மாதம்? ஒன் இயர் கொடுத்துருக்கோம். ஸ்பீடாக பண்ணுறீங்களா? அது கூட நீங்கள் தானே?